காகத்தை பற்றி சாஸ்திரம் என்ன சொல்கின்றது? நம்முடைய பித்ருக்கள் தான் காகத்தின் ரூபத்தில் இந்த பூலோகத்தில் வலம் வருகின்றார்கள் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு சாஸ்திரம். ஆனால் காகத்தை பற்றி நாம் அறியாத இன்னும் பல விஷயங்கள் உள்ளன. இந்த காகத்திற்கு முக்காலத்தை மறைக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்களா? ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே வலியுறுத்தும் சக்தியும் இந்த காகத்திற்கு உண்டு என்பதும் உண்மையான ஒன்று. அகத்தியர் கையில் வைத்திருக்கும் கமண்டலத்தில் இருந்த நதி நீரை விநாயகர் எதற்காக காகத்தின் ரூபத்தில் வந்து தள்ளிவிட வேண்டும்? நம்முடைய உலகத்தில் பறவைகளுக்கா பஞ்சம்? வேறு ஏதாவது ஒரு பறவை ரூபத்தில் வந்து தட்டி கூட விட்டிருக்கலாம் தானே. காகத்திற்கு இருக்கும் அபரிதமான சக்தியை விநாயகர் உணர்ந்துள்ளார் என்பது இதன் அர்த்தமாகும். மற்ற பறவைகளிடத்தில் இல்லாத ஒரு குணம் இந்த காகத்திற்கு உள்ளது. பொதுவாக மற்ற பறவைகள் தீட்டுக்களை எல்லாம் பார்க்காது. ஆனால் மனிதர்களைப் போலவே காகம் தீட்டுக்களை அனுஷ்டி அனுசரிக்கும். ஒரு காகமானது ஏதாவது ஒரு இடத்தில் இறந்து கிடந்தால் அந்த காகத்தை சுற்றி மற்ற காகங்கள் மொத்தமாக நின்று கா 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 என்று குரல் எழுப்பி இறந்த அந்த காகத்திற்கு துக்கத்தை அனுஷ்டிக்கும். அதன் பின்பு அந்த காகங்கள் எல்லாம் ஒரு நீர்நிலைக்கு சென்று தன்னுடைய தலையை நீரில் நனைத்து தீட்டை கழிக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நாம் கூட சில இடங்களில் இந்த காட்சியை கண்டிருப்போம். மனிதர்களுக்கு இணையாக தீட்டை கடைப்பிடிக்கும் வழக்கமும் காக்கைக்கு உண்டு என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட மனிதனுக்கு இணையாக பல சாஸ்திர சமுதாயங்களை கடைப்பிடிக்கும் இந்த காகம் தீட்டான சாப்பாட்டை சாப்பிடாது என்பதும் சாஸ்திரத்தில் குறிக்கப்பட்டுள்ள ஒரு குறிப்புத்தான். இப்படிப்பட்ட சில சிறப்புகளை கொண்ட இந்த காகத்திற்கு தினந்தோறும் உங்களது கைகளால் உலர் திராட்சையை உணவாக வைக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து வைத்து வந்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு ஏழு ஜென்மத்திற்கும் தொடரப்படும். அதாவது நீங்கள் பிறந்ததிலிருந்து உங்களது வாழ்வு முடியும் வரை வாழ்க்கையில் எந்த விதமான தீர்க்க முடியாத துன்பங்களும் உங்களுக்கு வராது என்பது இதன் அர்த்தமாகும். பிறப்பிலிருந்து சாகும் வரைக்கும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இந்த சின்ன காரியத்தை நாம் கடைப்பிடிப்பதில் என்ன கஷ்டம்? சில பேர் வீடுகளில் காகம் வந்து கத்திக்கொண்டே இருக்கும். அது சாப்பாட்டிற்காக கத்தி கொண்டிருந்தால் நீங்கள் உணவு வைத்ததும் அதை சாப்பிட்டு விட்டு அமைதியாக சென்றுவிடும். சாப்பாடு வைத்தும் தொடர்ந்தும் காகம் கரைந்து கொண்டே இருந்தால் உங்கள் வீட்டில் சுப செலவுகள் வரப்போகின்றது என்பதை குறிக்கின்றது. இதேபோல் சிலருக்கு காகம் தன்னுடைய இறக்கை அல்லது கால்களில் வந்து தலையில் தட்டி விட்டு போகும் அல்லது அவர்கள் மேல் எச்சில் போடும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தால் உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதோ பிரச்சனை வரப்போகின்றது என்பது பொருளாகும். அதாவது மருத்துவ செலவு வரும். சில பேருக்கு பெண்களினால் பிரச்சனை தேடி வரும். உஷாராக இருந்து கொள்வது நல்லது.
பெரியதாக ஆபத்து எதுவும் இல்லை. வரப்போகும் சின்ன சின்ன பிரச்சனைகளை முன்கூட்டியே வலியுறுத்தும் தன்மை இந்த காகத்திற்கு உண்டு என்று சாஸ்திரம் சொல்கின்றது. இதேபோல் நீங்கள் காகத்திற்கு சாதம் வைத்த பின்பு வரும் ஒரு காகம் மட்டும் உணவு அருந்தாமல் அனைத்து காகங்களையும் அழைத்து எல்லா காகங்களும் சேர்ந்து மொத்தமாக உணவு அருந்தினால் எல்லா பித்ருக்களும் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்துவிட்டது என்பதை குறிக்கிறது. காகத்திற்கு தினந்தோறும் உணவு அளிப்பதால் பித்ருக்களின் ஆசீர்வாதம், சனி பகவானின் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் இவர்கள் இருவருடைய ஆசீர்வாதத்தோடு சேர்த்து யமதர்மனின் ஆசீர்வாதத்தையும் விநாயகர் ஆசீர்வாதத்தையும் நம்மால் காகத்திற்கு உணவு வைக்கும்போது பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட பலவிதமான அதிசயங்களை உள்ளடக்கிய இந்த காகத்திற்கு பழைய சாப்பாட்டையும் கெட்டுப்போன சாப்பாட்டையும் எச்சில் சாப்பாட்டையும் தயவு செய்து வைக்க வேண்டாம் என்பதையும் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாகும். நன்றி.